தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி பதினான்கு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி தேய்பிறை தசமி திதி இரவு ஏழு மணி முப்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஏகாதசி திதி. நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பகல் ஒரு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம். அமிர்தோதி யோகம் சித்த யோகம் பகல் ஒரு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் விருத்தி முப்பத்து மூன்று நாளிகை முப்பத்து ஐந்து வினாளிகை. கரணம் வனிசை ஐந்து நாளிகை நாற்பத்து நான்கு வினாளிகை. பத்திரை முப்பத்து மூன்று நாளிகை முப்பத்து ஏழு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை பதினோரு வினாளிகை. தியாஜ்யம் ஐம்பத்தி எட்டு நாளிகை ஒரு வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை தசமி திதி. யோகினி தெற்கு மேற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு மூன்று நாளிகை ஆறு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள். இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரம் பகல் ஒரு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை உள்ளதால் கார்த்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். முருகப்பெருமான் வழிபாடு செய்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பணப்புழக்கம் கூடும், கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. வாகன யோகம் கிட்டும், சுகம் கூடும். ரிஷபம், காரிய ஜெயம், வெற்றி, பண வரவு அனுகூலம். மிதுனம், பண வரவுகள் தாராளமாக இருக்கும், சுறுசுறுப்பு கூடும், தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். கடகம், லாபம், உற்சாகம், அதிர்ஷ்டம், சுபம், யோக பலன்கள் உண்டு. சிம்மம், குரு மங்கள யோகம் சிறப்பான நற்பலன்களை ஏற்படுத்தும். புகழ் மேன்மை கூடும், சுப செலவுகளும் உண்டு. கன்னி, தைரியம் கூடும், ஆற்றல் கூடும், காரிய வெற்றி உண்டு, சத்ரு ஜெயமும் உண்டு. துலாம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
விருச்சிகம், குரு மங்கள யோகம் சிறப்பான நற்பலன்களை தரும். காரிய ஜெயமும் சுப முகூர்த்த செயல்கள் போன்றவற்றில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் வீட்டில் அதற்கான வாய்ப்புகளும் கூடும். தனுசு, காரிய ஜெயம், வெற்றி, பிரபலமடைதல், பணப்புழக்கம். மகரம், சுபகாரியங்கள், புகழ் சேரும், தன யோகம் கூடும். கும்பம், குரு மங்கள யோகம், பணப்புழக்கம், சுபகாரியங்கள், நல்ல செயல்கள் புரிவீர்கள். மீனம், சகோதர ஆதரவு, காரிய ஜெயம், உற்சாகமான நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.